எத்தலத்தில் பஞ்சாக்ஷர மந்திரத்தை ஜபித்தால் பலன் மிக மிக அதிகம்? இக்கேள்விக்கான விடை தெரிய வேண்டுமா? வாருங்கள். எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமானே சகலருக்கும் குருவாக விளங்கிடுபவர். சாதாரண ஜீவராசிகள் முதல் ஞானசக்தியாக விளங்கிடும் பராசக்தி வரை குருவாய் இருந்து உபதேசித்தவர் சிவபெருமான் ஒருவரே. ஏராளமான ஸ்தலங்களில் சொல்லப்பெறும் விதவிதமான புராண வரலாறுகள் மூலம் இத்தகு செய்திகளை நாம் அறிகின்றோம். உபதேசத்தலங்கள் எல்லாவற்றிற்கும் மேலானதும் முதன்மையானதுமான தாலவனம் எனப்படுகின்ற திருப்பனந்தாள் ஞானசக்திக்கே குருவாக இருந்து உபதேசம் செய்திட்ட இத்தலத்து பெருமானின் திருநாமம் அருணஜடேஸ்வரர். அழகு தமிழில் செஞ்சடையப்பர். விரிசடை ஞானத்தின் அடையாளம் அல்லவா? பெயருக்கேற்றவாறு ஜடை கற்றைகளுடன் கூடிய பானத்துடன் விளங்கிடுகின்றார் இத்தலத்து பெருமான். திருக்கைலாயத்து வாசிகள் என்மர் பூவுலகில் ஞானம் பெறுவதற்காக அவதரித்து அருந்தவம் செய்தார்கள். மூலலிங்க திருமேனியில் ஐக்கியம் ஆனார்கள். அதற்கு சாட்சியாக செஞ்சடையப்பரின் திருமுடியில் 8 ஜடை கற்றைகள் காணப்பெறுகின்றன. இச்சிவகுருவை வழிபடுவோருக்கு நவக்கிரகங்களும் நன்மைகளையே அளிப்பர் என்பது ஐதீகம். மலைகளில் உயர்ந்தது கைலை, மந்திரங்களில் உயர்ந்தது பஞ்சாக்ஷரம் என்பர். பஞ்சாக்ஷர மந்திரத்தினை குருமுகமாக உபதேசம் பெறுவதே சிறப்பு. இத்தகு பஞ்சாட்சரத்தினை சிவபெருமானே அம்பிகைக்கு உபதேசித்த தலம்தான் திருப்பனந்தாள். முருகப்பெருமானால் அமைக்கப்பெற்ற மன்னி தீர்த்தத்தில் நீராடி தாளவனத்தில் செய்திட்ட இடையறாத சிவபூஜையின் காரணமாக அம்மைக்கு சிவதரிசனம் கிட்டியது. தம்முடைய திருநீற்றினையும் மாலையினையும் தரித்து விளங்கிடுக என்று வாழ்த்தி சித்தாந்த நுட்பங்களை விளக்கி பஞ்சாக்ஷர மந்திரத்தினை பராசக்திக்கு உபதேசித்தார் சிவபெருமான். தனது செவியால் பெருமானின் உபதேசத்தினை யாண்டும் கேட்டு மகிழ்ந்திடும் விதமாக சுவாமியை நோக்கியவராய் பூர்வ திசை பார்த்த வண்ணம் அவருக்கு வலது பாகத்தில் தனித்த கோட்டத்தில் நிலைத்திருக்கின்றாள் இத்தலத்து பிருகநாயகி. இவ்வம்மையை வணங்கிடுபவருக்கு சகல செல்வங்களுடன் அவை அனைத்திற்கும் மேலான ஞானமும் வாய்க்கப்பெறும் என்பது சிவபெருமானின் திருவாக்கு. ஒருவரையொருவர் நோக்கியபடி எதிரெதிர் திசைகளில் அம்மையப்பர் குரு சிஷ்ய பாவனையாக எழுந்தருளியிருப்பது இத்தலத்து சிறப்பு. மூலலிங்க பெருமான் மேற்கு திசை பார்த்தவர் என்பது கூடுதல் சிறப்பு. மூலஸ்தானத்து பெரியநாயகி அம்மை கிழக்கு நோக்கியவள் என்பது அதீத சிறப்பு. பனந்தாள் அம்மையப்பரை தரிசித்த பின் பஞ்சாட்சரம் ஜபித்தால் ஞான மேன்மையுடன் அதீத புண்ணியபலம் நிச்சயம் என்பதை இன்னும் சொல்ல வேண்டுமா என்ன? குருவே சரணம்.